விதத்திலே நாம் பிரிக்கலாம். ஒன்று, அரைத்த மாவை அரைத்து கொண்டிருப்பவர்கள். இரண்டாவது, வாயை, அதாவது அவர்களுடைய கடமையை மாத்திரம் நிறைவேற்ற வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பவர்கள். மூன்றாவது, பிள்ளைகளுக்கு திறனை கற்றுக் கொடுப்பவர்கள், திறனை வளர்ப்பவர்கள், தோண்டி எடுப்பவர்கள், அவர்களை வளர செய்பவர்கள். இவர்கள் மூன்று பேரின் குணத்தை குறித்து நாம் காணலாம். அரைத்த மாவை அரைப்பவர்கள், அதாவது ஏற்கனவே சொல்லிய கருத்தை மீண்டும் மீண்டும் மாணவர்களுக்கு போதித்து கொண்டே இருப்பார்கள். சொன்னவற்றை சொல்லிக்கொண்டே இருப்பதனால் பயன் தரப்போவதில்லை. வித்தியாசமான கோணத்திலே அவர்கள் மீண்டும் மீண்டும் கற்பிக்க வேண்டும். வேதம் ஒரு பழைய புத்தகம்தான், ஆனால் அதன் சத்தியமோ படிக்கின்ற பொழுது புதிய புதிய கருத்துக்களை கொண்டு வரும். இரண்டாவது உள்ளவர்கள் தன் கடமைக்காக எனக்கு இந்த பாடத்திலே இந்த பகுதியை இன்று நிறைவேற்ற வேண்டும், முடிக்க வேண்டும் என்று கடமைக்காக பணியாற்றுகிறார்கள். அப்படியல்ல, அந்த போர்ஷனை முடிக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனாலும் மாணவர்களுக்கு அது எந்த அளவு புரிந்தது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அவர்களுக்கு புரியும் வரை கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவது தன்மையுள்ள ஆசிரியர்கள் சிறந்த வழிகாட்டிகளாகவும் ஆசிரியராகவும் போற்றப்படுகிறார்கள். காரணம், எடுத்துக்காட்டாக ஒரு கோழியை எடுத்துக்கொள்ளலாம். நாட்டுக்கோழி ஒருபோதும் தன் குஞ்சிக்கு ஊட்டி கொடுப்பதில்லை, அது கொத்தி சாப்பிட கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே மாணவர்கள் படிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசிரியர் நடத்துவதை கற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தும் மாணவர்களை உருவாக்குகின்ற ஆசிரியரே சிறந்த ஆசிரியராவார். இன்னுமாய் ஆசிரியர் என்பவர் பிள்ளைகளின் பிள்ளைகளை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். முகத்திலே சோர்வை காட்டக்கூடாது. பிள்ளைகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் தெரியவில்லை என்றாலும் அதை அவர்களிடம் கோபத்திலே காட்டாதபடி அவர்களுக்கு அதை தெரிந்து கொண்டு சொல்லிக் கொடுப்பவராக காணப்பட வேண்டும். நாம் எப்படிப்பட்ட ஆசிரியராக இருக்கிறோம்? இறைமகன் இயேசு கிறிஸ்துவும் நல்ல ஆசிரியராக நல்ல போதனைகளை வழங்கி வந்தார். ஆகவே தான் இன்றும் அவருடைய போதனை மக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டு வருகிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்கின்ற பொழுது அவர்கள் பேச, எழுத, சிந்திக்க கற்றுக்கொள்வார்கள். இதுவே ஆசிரியரின் சாதனையாகும். வணக்கம்.